Hi friends, welcome to Pravi's Diary. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வாங்க எங்களோட விநாயகர் சதுர்த்தி செலப்ரேஷனை பார்க்கலாம். மார்னிங்காகவே சூப்பராக கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து ஹர்ஷிதா வந்து இந்த விநாயகர் வந்து முந்தின நாள் நைட்டே வந்து செஞ்சுட்டாங்க. இந்த விநாயகர் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி யார் யாரெல்லாம் விநாயகர் செஞ்சீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாவு வந்து வாங்கி வச்சுருக்கேன். பூர்ணத்துக்கு பொட்டுக்கடலையும் வெல்லமும் எள்ளும் வந்து கலந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாப்பா பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து திருவிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை வந்து செஞ்சிகிட்டு இருந்தாங்க. அதாவது அரிசி வறுத்து அவங்க வந்து அரைச்சி செய்வாங்க. அந்த பழைய காலத்து மெத்தட் இது. அதில் வந்து செஞ்சாங்க. நான் வந்து என்னோடய இதில் என்னோடய ஸ்டைலில் இந்த பிடி கொழுக்கட்டை வந்து செஞ்சுருந்தேன். ரெண்டையும் ரெண்டு தட்டில் வச்சு இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூர்ண கொழுக்கட்டை வந்து செய்கிறதுக்காக அரிசி மாவு வந்து பிசைஞ்சிட்டு இருந்தோம். கோவிலுக்கும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். அதனால் வந்து கொஞ்சம் நிறையாவே வந்து செஞ்சிகிட்டு இருந்தோம். அம்மா வந்து த தட்டி தட்டி கொடுத்தாங்க. நான் வந்து அந்த அச்சில் வச்சு உள்ளே வந்து பூர்ணம் வச்சு ரெடி ப கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா ஜாலியாக இருந்துச்சு இதில் வச்சு ரெடி பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து என்னென்னலாம் பூர்ணம் வந்து உள்ளே வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி celebration பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து கொழுக்கட்டை செஞ்சிகிட்டு இருந்த அந்த கேப்பில் பாப்பா பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரத்துக்கெலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே டிவி பார்த்துட்டே ரொம்ப ஸ்லோவாக பார்த்திங்கன்னா வந்து பாப்பா வந்து வச்சிகிட்டு இருந்தா. கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சிகிட்டு இருந்தா. ஆனாலும் வச்சு முடிச்சாச்சு. நமக்கு போதும்ல, வச்சா போதும்ல நமக்கு. கொஞ்சம் வேலையை வந்து ஷேர் பண்ணாலே வந்து அவ்வளோ பெரிய ஹெல்ப்பு தானே. அதுவே ரொம்ப நல்லதுன்னு வந்து நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விநாயகர்லாம் வந்து ரெடி பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் இருந்த எல்லா விநாயகருக்குமே பூவெல்லாம் வச்சுட்டு நான் வந்து இந்த நடுப்புற இருக்க விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பா செஞ்ச விநாயகர், அப்புறம் வீட்டில் இருந்த விநாயகர்னு சொல்லிட்டு அஞ்சு விநாயகர் மொ மொத்தமாக எடுத்து வச்சுருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எருக்கம்பூ மாலை, மல்லிகைப்பூ மாலை, அப்புறமா கொஞ்சமாக மல்லிகைப்பூ மற்ற சாமிங்களுக்கெலாம் வச்சுட்டு அப்படியே வந்து அப்புறம் சாமந்தி பூ வந்து எல்லா சாமிக்கும் வச்சு பூஜை ரூம் வந்து ரெடி பண்ணியாச்சு. சாய்க்குட்டி பார்த்திங்கன்னா பெல் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவங்க அப்பா வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஹர்ஷிதா வந்து ரைட்டிங் டேபிளை தூக்கி மே போட்டுட்டு அது மேலே ஏறி நின்று சாமியை கும்பிட்றேன்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இதான் எங்கள் பூஜை ரூமு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவசர அவசரமாக விநாயகர் கோயில் கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. கோவிலில் வந்து தேங்காயே உடச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் வந்தேன். நான் தான் லேட்டாக வரேன்னு பார்த்தா என் தங்கச்சி எனக்கு அப்புறம் வரா. நானும் கொஞ்சமாக கொழுக்கட்டை அப்புறமா தட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு லைனில் நின்னாச்சு. வீட்டில் சாமி கும்பிட்டு இங்கே வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாகவே கும்பிட்டுறலாம் வீட்டில் நினச்சா முடியலை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த லைட்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதில் தான் பார்த்திங்கன்னா விநாயகர் கொண்டு வந்து இங்கே வந்து பசங்க வந்து வச்சுருந்தாங்க. இந்த விநாயகர் தான் வந்து எங்கள் ஊர் பசங்க வந்து வாங்கி வச்சுருந்த விநாயகர். எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பூஜை முடிஞ்சோடனே இங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து வந்துட்டாங்க. மக்கள் எல்லோரும் இந்த சாமியை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொரோனா டைமில் மட்டும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து விநாயகர் வைக்கல. இப்போல்லாம் நல்லா பிரமாதமாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. ரன் சூப்பராக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பசங்க வந்து பிரசாதம்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வான வேடிக்கைகளெல்லாம் நல்லாவே நடத்துனாங்க. சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. இதான் எங்கள் ஊர் விநாயகர் கோவிலில் இருக்க விநாயகர். எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். அலங்காரம்லாம் சந்தன காப்பில் விநாயகர் வந்து சூப்பராக இருந்தார். எருக்கம்பூ மாலை, அலரிப்பூ மாலை, அருகம்புல் மாலை அப்படின்னு சொல்லி மக்களும் எல்லோரும் கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க தட்டில் இருந்ததெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே போட்டு விட்டாச்சு. இவ்வளோ பேர் வந்து தட்டு தேங்காய் வாழைப்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் கொழுக்கட்டை, லட்டு, சுண்டலுன்னு இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன்று போட்டு மக்களுக்கு எல்லாம் பிரசாதமாக வந்து கொடுத்துட்டாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.